ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம குரங்கியம்மன் கோயில் கொடை விழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதோட முழு வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்கேன். இந்த வீடியோவில் அன்றைக்கி நடந்த மாவு விளக்கு பூஜை, சாமி ஆடுதல், கூட்டம் எப்படி இருந்துச்சு ஓவராலாக இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, வெளியில் நல்லா ராட்டு ஆடிட்டு பானிபூரி தான் சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே வந்தோம். கோயிலுக்குள்ளே நல்ல கூட்டம் மக்களே. எல்லா வருஷமும் போல் இந்த வருஷமும் நல்ல கூட்டம். இந்தா சன்னதி முன்னாடி வந்தாச்சு. பார்த்தீங்களா மக்களே கூட்டத்தை, எவ்வளோ கூட்டம்னு. முன்ன மக்களே போகவே முடியல, அந்தளவுக்கு கூட்டம். ஆனால் அம்பாளை ஒரு வழியாக எட்டி எட்டி லைட்டாக தெரிஞ்சாங்க, பார்த்தாச்சு. வெளியேருந்தே அம்மனை கும்பிட்டாச்சு. நாங்கள் செவ்வாய்க்கிழமை போவோம் மக்களே. செவ்வாய்க்கிழமை நீங்கள் உள்ளூர் மக்கள்லாம் மேக்ஸிமம் செவ்வாய்க்கிழமை வருவாங்க. எட்டாம் பூசை நடக்கும். அன்றைக்கி நம்ம சாமி நிம்மதியாக அம்மன் முன்னாடியே கும்பிடலாம். அதனால் கோயில் கொடை அன்றைக்கி அம்மனை பார்க்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க மக்களே. செவ்வாய்க்கிழமை எட்டாம் பூசைக்கு எங்கள் அம்மனை நல்லா பார்க்கலாம். மக்களே, தீச்சட்டி எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள் மக்களே. 3 வாட்டி கோயில் வளாகத்தை சுற்றுவாங்க. சுற்றிட்டு தீச்சட்டியை கோயில் முன்னே வச்சுருவாங்க மக்களே. மக்களே, இந்த பாப்பா கையில் ஒன்று வச்சுருக்காங்கல்ல, இது பேர் பூப்பெட்டி சொல்லுவாங்க. இதுக்குள்ளே வந்து சின்னதாக விளக்குமே வச்சு கோயிலை சுற்றி வருவாங்க மக்களே. இது எல்லாமே ஒரு நேர்த்தி கடன் தான். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுபோல் இந்த கோயிலுக்கும் முத்துமாலை அம்மன்னாலே பொதுவாக அந்த பூப்பெட்டி எடுக்கிறது அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் மக்களே நம்ம தென் மாவட்டத்தில். மக்களே, சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே கச்சேரி பாட்டு நல்லா கேட்டுச்சு. அதான் ஒரு 8 பாட்டு பார்த்துட்டு வந்துருக்கலான்னு வந்தேன். இந்த மக்களே கிடா வச்சுருக்காங்க நைட்டு கொடைக்கு வெட்டுறதுக்கு. அதுக்கு தெரியாது இன்றைக்கி நைட்டு நம்ம வெட்டிடுவாங்கன்னு. எல்லாம் அம்பாளுக்கு தானே. மக்களே பார்த்தீங்களா லைன் எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுதுன்னு. இந்த கூட்டத்தெல்லாம் நம்ம சாமி கும்பிட முடியுமா? அதனால தான் நம்ம செவ்வாய்க்கிழமை பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. நைட்டு பக்தர் மக்களை இதெல்லாம் 2 நாளுக்கு முந்தையே வந்துடுவாங்க தங்குறதுக்குன்னு. போனால் இடம் சைடில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. கோயில் கொடை அன்றைக்கி நைட்டு தங்குறது அவ்வளோ ஜாலியாக இருக்கும் மக்களே. அது இந்த கோயிலை சொல்லவே வேண்டாம். ஏன்னா வெளியில் நல்லா விளாட்றதுக்கு பொருள், ராட்டு அது நல்லா போட்டிருப்பாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும் மக்களே. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலன்னா வாங்க. கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இந்த குரங்கணின்னு ஊர் இருக்குது மக்களே. அங்கே வாங்க. சாதா டைம் வாங்க மக்களே, அம்மனை நல்லா நிம்மதியாக கும்பிடலாம். மக்களே, இந்த கோயிலில் நீங்கள் ஔவையார் சாமி மேக்ஸிமம் நீங்கள் எங்கேயும் பார்த்துக்க மாட்டீங்க. இந்த கோயிலில் நீங்கள் ஔவையார் சாமியை பார்க்கலாம். இது வந்து ராமர் கோயில் மக்களே. இது மக்களே நீங்கள் நினைக்கும் போது கோயில் ஒரு 200 வருஷம் 300 வருஷமாக இருக்காது மக்களே. இது வந்து ராமாயண கதையிலேருந்து இந்த கோயில் ஆரம்பிக்கு. சீதையை ராவணன் தூக்கிட்டு போச்சு இல்லை, சீதையை கழுத்துலேருந்து முத்து கீழே விழுந்துருக்கு. அந்த முத்துலேருந்து வந்த அம்மன் தான் முத்துமாலை அம்மன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வரலாறு வந்து ரொம்ப பெருசு மக்களே. பின்னாடி என்ன இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா மாவு விளக்கு, அம்மன் முன்னாடி மாவு விளக்கு எடுப்பாங்க மக்களே. இது வந்து அவங்க மாவு விளக்கு மாவு பிடிச்சிட்டாங்க, அதில் விளக்கு போட்டுட்ருக்காங்க. உடம்புக்கு எதாவது முடியலன்னாச்சுன்னா மாவு விளக்கு ஏற்றி அம்மனுக்கு வழிபட்டாச்சுன்னா அந்த கை கால்லாம் சரியாகும்னு ஐதீகம். சரியாகவும் ஆயிருக்கு நிறைய பேர்த்துக்கு. அதனால் இந்த கோயிலில் மாவு விளக்கு எடுக்க ரொம்ப ஃபேமஸ் மக்களே. இந்த மாவு விளக்கு எடுக்காம இப்படி தான் படுக்க வச்சு தலை, நெஞ்சு, கால் அப்படி உடம்பு ஃபுல்லாகவே மாவு விளக்கு எடுப்பாங்க.
மக்களே, இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, பொங்க வச்சு கிடா வெட்டுறோன்னு. இந்த வைக்காங்க பாருங்க மக்களே, எத்தனை எவ்வளோ எத்தனை குடும்பம் பொங்கல் வைக்கின்னு. இது வந்து ஒரு ஜாதிக்கு உட்பட்ட கோயில் அப்படி கிடையாது மக்களே. அனைத்து சமுதாய மக்களும் வந்து வழிபடுவாங்க. ஜாதி மதம் கிடையாது. எல்லாருமே இந்த கோயிலில் அன்றைக்கி வந்து நல்லா வழிபடுவாங்க மக்களே. மக்களே, இந்த அக்கா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, கை கால்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த கட்டையில் கை கால்லாம் செஞ்சு தலையை உடம்பு கை கால்லாம் சுற்றி போடுவாங்க. அப்படி சுற்றி போடச்சுல்ல நம்ம கை காலுக்கு எந்த அடிபடாது, கை கால்லாம் நல்லா உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம்னு ஒரு ஐதீகம். இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல வரைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலில் முக்கியமான ஃபேமஸே இதான் மக்களே. மக்களே, கடைசியாக மொட்டை போடுற இடத்துக்கு வந்தாச்சு. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா, ஆற்றுக்கிட்ட அரச மரத்துக்கு கீழே இருக்குது மக்களே. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிட்றேன் மக்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் முத்துக்குமார். பாய் மக்களே.